நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கரூர் வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் கோட்டை விட்ட தமிழக அரசாங்கம், அதிர்ந்த அரங்கம். நான்கு பேர் உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள் மேல்முறையீட்டுல. நான்கு பேரும் தன்னுடைய தரப்பு வாதத்தை வச்சாங்கன்னா அரங்கம் எந்த அளவுக்கு அதிர்ந்திருக்கும். அதை தான் நான் ஊடகத்துல பார்த்தேன். ஊடகத்துல நான் கேட்ட செய்தியின் அடிப்படையில தமிழக அரசாங்கமானது கரூர் வழக்குல கோட்டை விட்டு விட்டதோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. நான் ஊடகத்துல என்ன செய்தியை பார்த்தேனோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்ற, நீங்க முடிவு பண்ணுங்க. கரூர் வழக்குல தமிழக அரசாங்கமானது கோட்டை விட்டுருக்குதா இல்ல கெட்டியா இறுகி பிடிச்சிருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். கடைசியில் இந்த வழக்குல தமிழக அரசாங்கமானது விரிவான பதிலளிக்கின்றோம் நாங்க, அதுவும் எழுத்துப்பூர்வமாகவே அளிக்கின்றோம். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா வைக்கிறாங்க. அவங்க சொல்லுகின்ற எந்த குற்றச்சாட்டுக்கும் வந்து ஆதாரம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கு நாங்க மறுப்பு தெரிவிக்க வேண்டும், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு வெளியேறி இருக்கிறது தமிழக அரசாங்கம். சரி, முதல் வாதமாக என்னன்னு பார்க்கும்பொழுது உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசருக்கு சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இது சென்னை சர்க்கிளுக்குள்ளேயே வரலையே இந்த கரூர் வழக்கு, எதற்காக சென்னை வட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாரு, உங்க எல்லைக்குள்ளேயே வரலையே ஏன் விசாரிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, இதே போன்ற ஒரு வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சில் நடந்திருக்கிறது. அங்க பெஞ்ச் விசாரிக்கின்ற போது சென்னையில தனி நீதிபதி ஏன் விசாரித்தாரு? மூன்றாவது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு என்ன? ஏம்பா கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் உயிரிழந்து போயிடுறாங்க, அதனால பொதுக்கூட்டமோ ரோட் ஷோவோ நடத்துவதற்கு வழிகாட்டு நெறிமுறையை வகுக்க வேண்டும் அப்படின்றது தான் வழக்கு. ஆனா இந்த வழக்குக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக விஜய் தொடர்பாக நீங்க கேள்வி எழுப்புனீங்க? அவரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லை என்று சொல்றீங்க. ரெண்டாவது, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு கேக்குறீங்க. மூன்றாவது, கரூருக்கு அவர் போகவே இல்லை, மொத்தமா அம்போன்னு விட்டுட்டு வீட்டுக்கு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்றது. மூன்றாவது, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாகனம் மோதி இரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக விஜய் மீது வழக்கு பதிந்திருக்கணும், அந்த டிரைவர் மீது வழக்கு பதிந்திருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த வண்டியை சீஸ் பண்ணியிருக்க வேண்டும், விஜய் மீதும் வழக்கு பதிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்களே. சோ உங்கள்கிட்ட வந்த வழக்கு வேற ஏதோ ஒன்று. அப்படி இருக்கும்போது இந்த வழக்குக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக விஜய் மீது இந்த குற்றச்சாட்டுகளை வச்சீங்க? இது தேவையில்லாத ஒன்றுதானே. வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பதற்கு மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சிலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்குடன் இந்த வழக்கை சேர்த்து விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதற்காக தனியை நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னு நீதியரசருக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீது தேவையற்ற கருத்தை தெரிவித்திருப்பது போல நீதியரசர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மீது வைத்த வாதம். இரண்டாவது, சிபிஐ விசாரணை கேட்டாரு.
ரித்தீஷ் என்கின்ற ஒரு பையன் உயிர்ந்து விடுகின்றான். அவனுடைய தந்தையார் வந்து பன்னீர். அவரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு புதிய மனுவை போடுறாரு. எனக்கு ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைங்கோ, ரெண்டாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க, அதன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லைங்கோ. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ விசாரித்தால் தான் எனக்கு உண்மை வெளிவரும் அப்படின்னு அவர் சொல்றார். எதற்காக சிபிஐ என்று சொல்லுகின்ற போது, தவெக சார்பில் வந்து காவல்துறை தான் தவறு செய்து விட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது காவல்துறை சார்பில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயையா சாமி தவேகாக்காரங்க தான் தப்பு பண்ணிவிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தப்பு செய்தது யாரு? தவேகாக்காரங்களா இல்ல காவல்துறையா? அது மட்டும் இல்ல, எனக்கும் காவல்துறை மீது தான் சந்தேகம் இருக்குது. காவல்துறை மீது சந்தேகம் இருக்கின்ற போது அந்த காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா விசாரித்தால் சரியா இருக்குமா? அதனால எனக்கு சிபிஐ விசாரணை தேவை. அது மட்டும் இல்ல, கரூர் சம்பவத்துல ஏதோ குண்டர்கள், அதாவது ரவுடிகள் வந்து கலந்து விட்டதாக நான் நினைக்கிறேன். மூன்றாவது, விஜய் மீது செருப்பு வீசப்பட்டது. சோ திட்டமிட்டு அங்க காவல்துறையானது தடியடி நடத்தின மாதிரி தெரிகிறது. அதனால இந்த கலவரத்துக்கு பின்னாடி யாரோ சதி செய்திருக்கின்றார்கள். அதனால இந்த சதியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்தது, இது தேவையற்றதாக நான் நினைக்கிறேன். ஆம்புலன்ஸ்ல இருந்து சில பேர் இறங்கினதாக நான் உணர்கின்றேன். அதற்கான ஆதாரம் என்று அந்த பையனுடைய அப்பா உச்சநீதிமன்றத்தில் சில ஆவணங்களை கொடுத்தாரு. அதனால சிபிஐ விசாரணை தான் எனக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்க சதி செயல் செய்யப்பட்டிருக்குது, குண்டர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, தவேகா சார்பில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த டீமை நாங்கள் எதிர்க்கலைங்க. ஆனால் அந்த டீமை கண்காணிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஒரு தலைமை நீதியரசரை நியமிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு எதுக்குமே எங்ககிட்ட பதில் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் காயமடைந்தவர்களை உரிய நேரத்தில் போய் பார்க்கலீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இங்க குற்றச்சாட்டு தமிழக அரசாங்கத்தின் மீதும் காவல்துறை மீதும் என்னென்ன பழி சுமத்துறாங்க. அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போறதுக்கு முன்பாக ஒரு நபர் ஆணையத்தை போட்டாங்களாம். அந்த ஒரு நபர் ஆணையமானது களத்துக்கு வந்து விசாரணை நடத்திருச்சான். ஆனா அசிஸ்டன்ட் டிஜிபி வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திக்கின்றாராம். அப்படி பத்திரிகையாளரை சந்திக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் எதனால் ஏற்பட்டது, ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது, செருப்பு ஏன் வீசப்பட்டது, அங்க கூட்டமானது எப்படி நடந்தது, தண்ணி பாட்டில் இருந்ததா இல்லையா, இப்படி எல்லா விஷயத்துக்கும் ஏடிஜிபியே வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளித்து விடுகின்றாராம். அதனால ரித்தீஷ்னுடைய தந்தையார் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஏடிஜிபி பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு எந்த பக்கமா போனோம், எப்படி விசாரிக்கணும் அப்படின்றத ஒரு நபர் ஆணையம் போட்டுட்ட பிறகு வழிகாட்டுற மாதிரி தெரியுதுங்க. அது மட்டும் இல்ல, பல சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிகாரிகள் என்று சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்ட பிறகு கூட இந்த வழக்கு பற்றியான விவரங்கள் தொடர்பாக பொது வெளியில பேசிட்டே இருக்கிறாங்க. சோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முழுமையாக விசாரிக்கப்படாம மறைஞ்சிடுமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏன்னா தமிழகத்துல உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அங்க என்ன நடந்தது என்பதை பற்றி பொது வெளியில பேசுகின்ற பொழுது விசாரணை அமைப்புகள் அங்க என்னத்துக்கு தேவைப்படுது? அதனால இந்த விசாரணை அமைப்புகளை நான் நம்ப போறதில்ல அப்படின்னு ரித்தீஷனுடைய தந்தையார் உச்சநீதிமன்றத்துல வாதத்தை வச்சாங்க. அது மட்டும் இல்ல, தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு இல்லையா, நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்படைஞ்ச மக்களை வந்து சரியான நேரத்துல பார்க்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு தவேகா சார்பில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா விஜய் போய் பாதிப்படைஞ்சவங்களை பார்க்கணும் தான் நினைச்சாருங்க, ஆனா காவல்துறை தான் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, நிறைய பேர் பாதிப்படைஞ்சிட்டாங்க, அதெல்லாம் விட்டுட்டு விஜய் அவர்கள் ஓடிட்டாருங்க அப்படின்னு சொன்னாங்க தமிழகத்தின் சார்பில். அதுக்கு தவேகா சார்பில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீட்டிங்கு முடிஞ்சு காவல்துறையின் பாதுகாப்புடன் தான் வந்து அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினாரு. திருச்சி பிளைட்ல காவல்துறை மூலமாகத்தான் வழி அனுப்பி வைக்கப்பட்டாரு. ஸோ மீண்டும் வந்தீங்கன்னா பிரச்சனையாகும் அப்படின்னு சொன்னதுனால தான் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியேறினாரு அப்படின்னு தவேகா சார்பில் சொன்னாங்க. உடனடியாக உச்சநீதிமன்ற நீதியரசரை பொறுத்த வரைக்கும், ஏயா விஜய் வந்து சந்திக்கல, விஜய் காயமடைந்தவங்களை பார்க்கல, இப்படிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இந்த குற்றச்சாட்டுக்கும் இப்ப நடக்கின்ற வழக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா தமிழக அரசாங்கத்துக்கு அதுல பதில் சொல்றதுக்கு எந்த விடையும் இல்லவே இல்லை. காவல்துறை பாதுகாப்பை பற்றி பேசினாங்க. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுநூறு காவலர்கள் அங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தவேகா சார்பில் ஆறுநூறு காவலர்கள் எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. தனி நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எங்க மீது நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அந்த குற்றச்சாட்டினால நாங்க நிறைய பாதிப்படைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு தவேகா சார்பில் சொன்னாங்க. ரெண்டாவது, நாங்க வந்து புதிய அரசியல் கட்சிங்க, அந்த புதிய அரசியல் கட்சி மீது இவங்க வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை எங்களால் எப்படிங்க நாங்கள் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு வாதத்தையும் வச்சிருக்காங்க. ரெண்டாவது, எங்களுக்கு பிரச்சாரத்துக்காக கொடுத்த இடம் என்பது ரொம்ப சின்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமே எங்ககிட்ட சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இந்த ஆண்டு ஜனவரி மாசமே வந்து அந்த இடத்துல அதிமுக காரங்க கூட்டம் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதிமுக காரங்க கிட்ட வந்து உங்ககிட்ட நிறைய தொண்டர்களும் நிர்வாகி இருக்காங்க, அந்த இடத்துல வந்து நீங்க கூட்டம் போட்டீங்கன்னா அந்த இடமானது சரிப்பட்டு வராது, அங்க போதிய இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாற்று இடம் தந்தாங்க. ஆனா நாங்க பல இடங்களை கேட்டோம், அந்த இடங்கள்லாம் தமிழக அரசாங்கம் கொடுக்கல. ஆனா நெரிசலா இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து எங்களுக்கு இடம் கொடுத்துட்டாங்க.
அதிமுக ஒரு பழைய கட்சி, அந்த கட்சிக்கே தொண்டர்கள் வருவாங்கன்னா திரைத்துறையிலிருந்து வந்த எங்களுடைய தலைவருக்கு எவ்வளவு பேர் வரமாட்டாங்க. ஸோ அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சரியா கணிக்கல, போதுமான இடத்த கொடுக்கல. என்னுடைய புரிதல் எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்தினால ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும்தான் வலிமையை வைக்க முடிஞ்சது. என்னன்னு பார்க்கும்போது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துக்கு லேட்டா வந்தாருங்க. நாங்க கொடுத்த நேரம் வேற, விஜய் அவர்கள் அங்க வந்த நேரம் வேறங்க. அதனால என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அங்க குடிப்பதற்கு தண்ணி இல்லைங்க. தண்ணி இல்லாதனால நீர் சத்து இழப்பு ஏற்பட்டு அந்த இடத்துல பல பேரும் மயக்கம் அடைஞ்சாங்க. அது தெரியாம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்துட்டாங்க. அப்படி உள்ள வந்ததுனால இன்னும் கொஞ்சம் நெரிசல் ஏற்பட்டு போச்சு. அது மட்டும் கிடையாது, பல பேர் மயக்கம் அடைந்து விட்டார்கள் என்று சொன்னாங்க. அப்படி மயக்கம் அடைந்து விட்டதை காவல்துறையினர் கண்டறிந்து ஆம்புலன்ஸை உள்ள வர விட்டாங்க. அப்படி உள்ள வருகின்ற பொழுதுதான் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆம்புலன்ஸுக்கு வழி ஒதுக்க வேண்டும் என்பதற்காக சில நேரங்கள்ல அங்கிருந்த தொண்டர்களை ஒழுங்குபடுத்தினாங்க. ஆனா தவேகாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை எந்த நேரத்துக்குள்ள உள்ள வரணும் அப்படின்னு எங்களுக்கு நேரம் எழுதி கொடுத்தாங்களோ அந்த நேரத்துக்குள்ள வந்துட்டோம். அதாவது மூணு மணிக்குள்ள உள்ள வரணும், அப்படின்னா பத்து மணிக்குள்ள இரவு பத்து மணிக்குள்ள உள்ள வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ஏழு மணிக்கெல்லாம் உள்ள வந்துட்டோம். அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே லேட்டு பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சாலை நெடுக்க போக்குவரத்து நெரிசல் இருந்ததுனாலும் தொண்டர்கள் நிறைந்திருந்தனாலும் வாகனமானது வேகமா வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால தான் நாங்க கூட்டத்துக்கு சீக்கிரமா வர முடியல, ஆனாலும் காவல்துறை கொடுத்த அதே நேரத்துக்கு உள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸ் உள்ள வந்து சொன்னாங்க இல்லையா, அப்படி ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததே வந்து தடியடி நடத்தி தான் ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்க. அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள யாரு இறங்கினாங்க என்ற சந்தேகமே எங்களுக்குள்ள இருக்கிறது. ஏன்னா அதுக்குள்ள ரவுடிகள் இருந்து இறங்கினாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ரித்தீஷ்ன்ற ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னால பையன், அவங்க அப்பா குற்றச்சாட்டு வச்சாரு. அதே தான் தவேக்கா வந்து சந்தேக பார்வை எழுப்பியிருக்குது. ஆம்புலன்ஸ் வந்ததுனால இட நெருக்கடி ஏற்பட்டது, அதனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முதல்ல நம்ம பேசணும்ல, அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டியதா இருக்கிறதுங்க. ஏன்னா தவேக்காக்காரங்க அதை தான் குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கானது எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க. ஆனா எங்களை சம்பந்தப்படுத்தி நிறைய கருத்துக்கள் தெரிவித்திருக்காங்க. ரெண்டாவது, எங்க தலைவர் மீது வழக்கு பதிய சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் எங்க வழக்கும் எங்களுக்கு சம்பந்தமில்லாத வழக்கும் நடக்கின்ற பொழுது நாங்க ஏன் குற்றச்சாட்டுக்கு உள்ளானோம், நாங்க ஏன் விமர்சனத்துக்கு உள்ளானோம்? அப்போ அந்த நீதியரசர் அவர்கள் எங்க மீது தெரிவித்த கருத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா அனுபவங்களும் பெற்றவங்க, ஆனா அந்த காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தை சரியா கையாளவில்லை அப்படின்னு தவேகாக்காரங்க காவல்துறை மீது மட்டுமே புகார் தெரிவிச்சாங்க. சோ மொத்தத்துல என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பற்றி உச்ச நீதிமன்றம் தெரிவித்த கருத்து என்பது தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு சறுக்கல். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீதியரசர் எதற்காக அந்த வழக்கை எடுத்தார் என்பதுக்கு சரியான காரணத்தை தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்கணும். என்ன சொல்லி போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா சென்னையினுடைய எல்லைக்குள்ள அது வரலதான், ஆனாலும் தனி நீதிபதி ஏன் அந்த வழக்கை எடுத்தாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரே ஒரு சிம்பிள் தானுங்க. பல பேர் உயிர்ந்து விட்டார்கள், குறிப்பா நாற்பத்தோரு பேர் உயிரிழந்து விட்டார்கள். அதையெல்லாம் தாண்டி நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து விட்டார்கள். ஸோ இந்த பொதுநலத்தின் அடிப்படையில் இவ்வளோ பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது என்பதற்காகத்தான் அது சென்னை எல்லைக்குள்ள வரலன்னா கூட இந்த வழக்கை பொதுநல நோக்குடன் வந்து தனி நீதிபதி எடுத்துக்கொண்டாரு அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கமானது தன் வாதத்தை வச்சுது. உடனடியாக உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது சூமோட்டாவாக இந்த வழக்கு எடுத்தது தப்பில்லை, ஆனால் இதே போன்றதொரு வழக்கு மதுரை பெஞ்சில் நடக்கின்ற போது உடனடியாக அங்க மாத்திருக்கணுமா இல்லையா? இந்த வழக்கை தனி நீதிபதி தொடர்ந்து நடத்துவதற்கான அதிகாரம் இல்லையே. அதிகாரம் இல்லாத பொழுது எதற்காக இந்த வழக்கை நடத்தினாரு? அப்ப அங்கேயே தப்பு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டாங்க. அதனால நீதிபதி வந்து விஜய் மீது குற்றச்சாட்டு வச்சார் இல்லையா, அந்த குற்றச்சாட்டுக்கள் உண்மைதான் என்று தமிழக அரசாங்கமானது நிரூபிக்க தவறிவிட்டது. ரெண்டாவது, சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி வந்து இந்த வழக்குல தலையிட்டதும் சரிதான் என்பதை தமிழக அரசாங்கமானது தன்னுடைய ஆதாரபூர்வமான விஷயங்கள் மூலமாக நிரூபிக்க தவறிவிட்டது. ஸோ இப்போ எந்த நீதியரசர் வந்து விஜயை பார்த்து நீலாம் ஒரு ஆளுமையான ஆளா அப்படின்னு கேள்வி கேட்டாரோ அதுவே புஷ்ஷுன்னு போச்சு. ஸோ இத்தனை நாளும் அதை ஒன்று வச்சுக்கிட்டு தானே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நீதிபதியே சொல்லிட்டாரு நீதிபதியே சொல்லிட்டாருன்னு. இப்போ அந்த நீதிபதியே பார்த்து உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் என்னுடைய நினைவுக்கு நீதிமன்றத்தில் என்னவெல்லாம் வாதாடினாங்கன்னு சொல்லிட்டு வந்துச்சோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். ஏதாவது விட்டுட்டு இருந்தேன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இதெல்லாம் வேலிடான பாயிண்ட்டு, இதை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே.